ஓம் சக்தி மாலை போட்டு அன்னதானம் போடுறாங்க ஊரில். வருஷம் வருஷம் போடுவாங்க. இந்த வருஷமும் எல்லோரும் காய்கறிங்கெல்லாம் கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. காய் பிரிஞ்சு தாங்க வருஷம் வருஷம் போடுறது. மாஸ்டர் பார்த்தீங்களான்னா அம்மா ஊர் தான் அவருது. சூப்பராக செய்வார். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அந்த பக்கம்லாம் அப்படியே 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 ஊத்துறதல்ல இது.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாரும் இப்போ உட்காந்து சாப்பிட போகிறாங்க. சுண்டல் வைப்பாங்க. அதுக்கப்புறம் கேசரி ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டாண்டியும் செய்கிறாங்க, தெருவிலையும் செய்கிறாங்க. ஏன்னா ரெண்டு இடத்துல செஞ்சால் தான் சீக்கிரம் ஆகும்னு சொல்லிட்டு வீட்டாண்ட வந்து சுண்டல் வேக வச்சுருக்காங்க. கேசரி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக செய்கிறாங்க சாமிக்குன்னா. நாங்கள் வருஷம் வருஷம் ஓம் சக்தி மாலை போடும் போதெல்லாம் ரொம்ப ஜாலியாக தான் அங்கே அன்னதானம் போடும் போதெல்லாம் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையும் செஞ்சுனே இருப்போம்.
சாப்பாடு எல்லாம் முடிஞ்சிச்சுங்க.
கேசரி ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மன் கோயிலாண்ட போய் சாமி கும்பிட்டு இருக்கோம். சாமி கும்பிட்டு ஓம் சக்தி அம்மா கோயிலாண்ட கற்பூர தீபாராதனை கொடுத்துட்டு சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாருக்குமே இலைங்க வச்சு சாப்பாடு பரிமாறின்னு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையும் செஞ்சுன்னு இருக்கணும். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்களான்னா எல்லாருமே சாப்பிட்டாங்க. வேதா மிது சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க. சாப்பிட்டு பார்த்தீங்களானாக்கா சூப்பராக இருந்தது கேசரி காய் பிரிஞ்சின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் லாஸ்ட்டாக உக்காந்துக்கின்னு சாப்பிட்டோம். நம்ம ஊர் வில்லேஜுங்களெல்லாம் செய்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வில்லேஜில் பாருங்கள், இப்படி தான் நாங்கள் எங்கள் சின்ன வயசில் கூட நாங்கள்லாம் இப்படி தான் உக்காந்து சாப்பிட்டுன்னு இருப்போம். அந்த மாதிரி தான் இங்கே எல்லாருக்குமே பரிமாறிக்கிறாங்க. எல்லா குழந்தைங்களுமே ஜாலியாக சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போதே சொல்லிட்டாங்க. சாப்பிட்டு கீப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து கோயிலாண்ட வந்து டான்ஸ் ஆடணும் சாமி பாட்டு போட்டுன்னு. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா அவங்க எப்போ அவங்களுக்கு சாமின்னா ஓம் சக்தி அம்மன்னா ரொம்ப இஷ்டம். அந்த அம்மன் பாட்டுக்கே ரொம்ப விரும்பி ஆடுவாங்க டான்ஸு. ரொம்ப சூப்பராக ஆடுறாங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.